ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த World Revival Media மூலமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்த ஆராதனை உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கின்றேன். அல்லேலூயா. ஜெபித்த சாட்சி சொன்ன ஒவ்வொருவருக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய வார்த்தையினுடைய தலைப்பு சமுதாய ஒழுங்கு. சமுதாய ஒழுங்கு. கடந்த நாட்களிலே சபையினுடைய ஒழுங்கு குறித்து பார்த்தோம். நேற்று தினத்தில் குடும்ப ஒழுங்கு குறித்து பார்த்தோம். இன்றைக்கு ஒரு சபை மக்கள், ஊழியக்காரர் எல்லாரும் சேர்த்து தான் சொல்றேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் சமுதாய ஒழுங்கு நமக்கு இருக்கணும். சமுதாய ஒழுங்கு. ஒரு தேசத்துல வாழ்கிறோம், ஆமென். ஒரு பகுதியில வாழ்கிறோம். நம்முடைய பகுதியில ஒரு ஒழுங்கு இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கான ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அந்த ஒழுங்கை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லேலூயா. சிலவற்றை நாம் பார்க்கலாம். முதல் காரியம், லஞ்சம் வாங்காதிருங்கள். நம்ம அநேகர் நம்ம வேலை செய்கிறோம், பணிபுரிகிறோம், அரசாங்க ஊழியராக இருக்கிறோம். ஆமென். பல துறைகளிலே நாம் வேலை செய்கிறோம். எந்த இடத்திலும் நாம் லஞ்சம் வாங்கக்கூடாது. லூக்கா 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆயக்காரர் வந்து கேட்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யணும்? அதற்கு யோவான் ஸ்நானகன் சொல்றாரு, உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்றும் வாங்காதிருங்கள், லஞ்சம் வாங்காதிருங்கள். அது மாத்திரமல்ல, போர் சேவகர் அவனை நோக்கி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும், போர் சேவகர்கள்னா போலீஸ்னு அர்த்தம், போலீஸ், ஆமென், போலீஸ் துறை, ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டப்படாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்று எண்ணுங்கள். உங்கள் சம்பளமே போதும். அப்போ சமுதாயத்திலே தேவ மக்கள், தேவ பிள்ளைகள் லஞ்சம் வாங்கக்கூடாது. ரெண்டாவது, உங்க வேலைகளில உண்மையா இருக்கணும். சமுதாயத்தில் நம்ம வேலை செய்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஏற்றாற் போல, படிப்புக்கு ஏற்றாற் போல, அவங்களுடைய திறமைகளுக்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு வேலை செய்கிறோம். எந்த வேலை செய்தாலும் வேலை தான். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம். அப்போ அநீதியான உலக பொருளால் நம்ம இந்த உலகத்துல வேலை செய்கிறோம். நம்ம கொடுக்கப்பட்டிருக்க வேலையிலே நம்ம உண்மையா இருக்கணும். உண்மையா இருக்கணும். எந்த விதத்திலும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. சமூகத்திலே சமுதாயத்திலே ஒரு நல்ல பெயரை எடுக்கணும். இவர்கள் எந்த துர்க்கரிகளை செய்ய மாட்டாங்க, உண்மையா இருப்பாங்க. பண விஷயத்துல உண்மையா இருப்பாங்க. நம்மளை குறித்து சாட்சி கொடுக்கணும். அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதிகாரியோ இல்லை கூலி வேலையோ, எந்த வேலையா இருந்தாலும் கர்த்தருக்கு.